அருள் ரேகை, அருள் வளையம், சுருள் ரேகை, ஞான ரேகை அப்படின்னா இப்போ நம்ம சந்திரன் வீட்டிலேருந்து புதன் வீட்டுக்கு இப்படி வானவில் மாதிரி இப்படி வளைஞ்சு போகும். இன்னும் கூட வளைஞ்சு கூட போகும். சரிங்களா? இப்படி வளைவாக இந்த புதன் வீட்டிலேருந்து இப்படி சந்திரன் வீட்டுக்கு இப்படி வளைஞ்சு போகும். இந்த மாதிரி ரேகை உங்களுடைய கையில் இருந்தால், யாருடைய கையில் இருந்தாலும் அவர்களுக்கு ஆன்மீக எண்ணம் இருக்கும், ஆன்மீக நாட்டம் இருக்கும், ஆன்மீகத்தில் அதிகமான ஈடுபாடு இருக்கும். மட த மத தலைவர்கள், மடாதிபதிகள், மக்கள் சேவை செய்யக்கூடிய அரசியல் பெரிய நிபுணர்கள் அவங்க கையிலையும் இருக்கும். யார் கையில இருந்தாலும் மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்களாக இரு இருப்பார்கள். முக்காலத்தையும் உணரக்கூடியவர்களாக இருப்பார்கள். நேற்று என்ன நடந்தது என்பது அவர்களுக்கு தெரியும். இப்பொழுது என்ன நடக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். இனி என்ன நடக்க போகிறது, எதிர்காலத்தை கூட மனதில் அந்த மனதில் அந்த எழும் அவங்களுக்கு ஒரு காலத்தை, இந்த காலத்தை, அடுத்த காலத்தை, அடுத்தது என்ன நடக்க போகுதுங்கிறது நினைத்தவுடன் உங்களுக்கு எதிர்காலத்தில் இது நடக்க போகுது, பூகம்பம் வரப்போகுது, சுனாமி வரப்போகுது, இந்த மாதிரி நல்லது நடக்க போகுது, மழை பெய்ய போகுது அப்படிங்கிற ஒரு நன்மையும் தீமையும் காலத்தை கணக்கிட்டு சொல்லக்கூடிய ஒரு அருள் வாக்கு சித்தராக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அருள் வாக்கு அது வந்து இந்த புதன் சந்திரன் வீட்டிலிருந்து புதன் வீட்டுக்கு போகுது இல்லையா? சந்திரன் மனோகாரகன், மனதினுடைய ஆசைகள், ஹார்ட், இதயம் இருக்கு இல்லையா? ஒரு நல்ல ஒரு அற்புதமான இதயமா இருக்கும். அந்த மாதிரி இதயம் இருக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு நபரை பார்க்கிறோம், பார்த்தவுடன் இவர் நல்லவரா கெட்டவரா என்று நினைத்த மாத்திரத்தில் நேற்று என்ன செய்தார், இன்று என்ன செய்கிறார், நாளை என்ன செய்ய போகிறார் என்பதை முக்காலமும் உணரக்கூடிய அருள் வாக்கு சொல்லக்கூடிய சித்தராக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு கவர்ச்சியான ஒரு உடல் மனோநிலை கவர்ச்சியாக இருக்கும். அவருடைய பேச்சு, அவருடைய நடவடிக்கை கவர்ச்சியாக இருக்கும். மக்களிடமிருந்து வேறுபட்டு இருப்பார். ஒண்ணுமே தெரியாத மாதிரி இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு திடீரென்று ஒரு சக்தி தோன்றி மக்களுக்கு சேவை ஆற்றக்கூடிய வகையில் இருப்பார்கள். பொருளாதாரத்தை பொறுத்தவரை அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. பொருளாதாரம் ஆட்டோமேட்டிக்காக வந்து சேர்ந்துடும். ஏன்னா முக்காலமும் அவங்களுக்கு தெரியுது இல்லையா? அதை சொல்லும் பொழுது பொருள் வந்து ஆட்டோமேட்டிக்காக குவிய ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி இந்த ரேகை இருந்தால் பொருள், புகழ், செல்வம், செல்வாக்கு எல்லாமே இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. மிகச்சிறந்த ஜோதிடர்களுக்கு, வாக்கு பலிதமுள்ள அருள் வாக்கு உள்ள ஜோதிடர்களுக்கு, மெஜிஷியன், மேஜிக், புதுசு புதுசாக க இப்படி கையில் கையை வச்சோன்னா அப்படியே ஒரு ஒரு பறவை பறந்து போகும். இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு, அதே மாதிரி இசை கலைஞர்களுக்கு, இசை வல்லுநர்களுக்கு, இந்த மாதிரி ஆன்மீக நாட்டம் கொண்டவர்களுக்கு, ஆன்மீகவாதிகளுக்கு, இல்லை சொல்லணும்னு சொல்லப்போனால் மந்திரம், தந்திரம், அந்த மாதிரி பில்லி சூனியமாக வைக்கிறாங்களா, அவங்களுக்கு கூட அந்த ரேகை இருக்கும். அது தவறு செய்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு கர்மா பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அது கையிலேயே காணப்படும். இந்த ஒரு ரேகை இருந்தால் அந்த ஒரு திடீர்னு ஒரு பொருளை உண்டு பண்றது, அதை மறைக்கிறது, முக்காலத்தையும் உணரக்கூடிய ஒரு சக்தி, ஒரு திறமை வாய்ந்த இதயம் நல்லா இருக்கும். ஒரு கவர்ச்சியான உள்ளம் இருக்கும். அவர்களை பார்த்தவுடன் ஒரு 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 அருள் சக்தி, ஒரு பெண்களாக இருந்தால் ஒரு தேவதை போன்ற ஒரு அழகு உணர்ச்சி நிரம்பியவர்களாக நீதி, நேர்மை, உண்மை, சத்தியம் தவறாமல் இருப்பதற்கு வாய்ப்புண்டு. அதிலே பணம் சம்பாதிக்கக்கூடிய நிபுணர்களும் இருப்பார்கள். அதில் ஒரு சில ரேகைகள் கையில பார்த்து கண்டுபிடிக்கணும். இந்த அருள் ரேகை இருந்தால் முக்காலமும் உணரும் அருள் சக்தி உடையவராக இருப்பார் அப்படிங்கிறது.